Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் திமுக கூட்டணி உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக ஒன்றிய அமைச்சர் எல்.முருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதெல்லாம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங், வெரி வெரி ஸ்ட்ராங். அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் பிரிய மாட்டாங்க. அவர் சும்மா சொல்கிறாரு, ஏதோ அரசியல் பேசணுன்றதுக்கோசம் சொல்கிறாரு, பிரியாது. அதெல்லாம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங், வெரி வெரி ஸ்ட்ராங்.
அந்த வாய்ப்பே கிடையாதுங்க. கூட்டணி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது வந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறாரு. யாருக்கும் எதுவும் இல்லை, மக்களுக்கு நல்லது தானே செய்கிறாரு. அதனால் கூட்டணியுடைய வாய்ப்பே இல்லை. ஆமாம், அந்த சக்குராயுதம் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது.
அப்படி இல்லையே, உறுதியாக தான் இருக்கு, உறுதியாக இருக்கு. அது உடையிற மாதிரி எந்த விதமான சம்பவம் இல்லையே, வாய்ப்பே இல்லை.
100% கிடையாது. வலுவான கூட்டணி என்ன எப்படி உடையன்றீங்க? எதை வச்சு உடைக்கின்றார் அவர்? அந்த கூட்டணி உடைய போது அது என்ன பண்ண போறீங்க? பிஜேபி கூட்டணி இருக்கா இல்லை தேமுதிக இருக்கா சொல்லுங்கள். இல்லை இல்லை, அதே மாதிரி தான் இது உடையாது.
ஏன்னா அவங்களோட ஆட்சியில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இவங்க ஏற்கனவே பண்ண எம்பி சீட்டு வந்தது 40க்கு 40 இவங்க தான் அடித்தாங்க. அதுலேயும் ஒன்றும் வரல. இப்போ இந்த 2026இல் ஒன்றும் வரப்போகிறது இல்லை, இதுதான் நிற்கும். ஆனால் ஒன்றிய ஆட்சிக்கு மத்திய அங்கேருந்து ஒன்றுமே நிதி கொடுக்கல கல்விக்கு எதுவுமே. அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சென்னையில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக கூட்டணியில் யாரும் போகிற மாதிரி, திருமாவளவனும் போகிற மாதிரி இல்லை. ஆனால் யாருமே போக மாட்டாங்க. அந்த அதிமுகவில் உடையத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இல்லை இல்லை, திமுக கூட்டணி உடையாது. அவங்க அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வந்து தனி இந்த இந்து கொள்கையை தானே கொண்டு வராங்க. அவங்க மேல இடத்துல பூரா நிறைய பேர் இந்துக்காரங்க இருக்காங்களா? இங்கே இந்த இந்துக்காரங்கெல்லாம் ஒருங்கிணைச்சி ஒரு மாதிரி பிரிவினை உண்டு பண்ணி ஒரு மாதிரி சண்டை உண்டு பண்ணுறதுக்கு மாதிரி அந்த இதில் அந்த கட்சியில் எல்லாம் பேசுகிற மாதிரி வராங்க. தனி இந்து கொள்கையாக கொள்கையை அவங்க கொண்டு வராங்க. அதனால அவங்களுக்குலாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்களா, முஸ்லீம் இருக்குது, கிறிஸ்டின் இருக்குது. அதனால் இங்கே அவங்க இது ஒன்றும் எடுபடாது. அது சொல்லிட்டு போக வேண்டியதான்.
ஜாதி பிரச்சனை இல்லைங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஜாதி பிரச்சனை வடநாட்டில் அடிச்சுக்கிற மாதிரிலாம் இங்கே கிடையாது. எல்லாம் அண்ணன் தம்பியாக பழகுறாங்க, போகிறாங்க வராங்க. அதை வச்சு தான் எல்லாம் ஜனங்க ஓட்டு போடுறது, வேற ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக அனுசரித்து தான் போகிறாங்க. அதாவது தான் திருமாவளவன் இருக்கார், மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிங்க இருக்குது, எல்லாரும் அரவணைச்சு போகிறதால தான் இருக்கிறாங்க. அரவணைச்சு போகலன்னா இருப்பாங்களா? அதெல்லாம் சிஎம் பக்காவாக செய்கிறாரு, அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது.
எங்கேயோ போயிருந்தாலும் எல்லாம் கூட்டணி இருக்காங்க, இருக்காங்க இருக்காங்க, எல்லாம் இருக்க மாட்டாங்களே.
அது சும்மா வதந்திங்க. அது திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இல்லை. எல்லா கூட்டணி கட்சி தலைவர் தளபதி வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறாரு. மக்களுக்கு எல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு யாருக்கும் எந்த குறவு இல்லை.
பஸ் ஃப்ரீயாக கொடுத்துக்கிறாரு, படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா உதவி செய்கிறாரு. அதனால் வந்து அடுத்த ஆட்சியும் திமுக ஆட்சி தான், அதில் மாற்றமே கிடையாது. உண்மையான வார்த்தை அது. கொள்கை தான் மெயின், கொள்கையான கூட்டணி தான் அது. சீட்டு இல்லை, சீட்டு இருக்கிறது 234 தான். அதில் யார் என்ன எடுத்துக்க முடியும்? இருக்கிறது அப்படியே கண்டினியூ பண்ணுறாரு. கொள்கையான கூட்டணி தான் அது. திருமாவளவனே சொல்லிக்கிறாரு, நாங்கள் கொள்கையாக தான் கூட்டணி வச்சுருக்கிறோம், வேற எதுக்கும் கூட்டணி வைக்கல அவரே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கொள்கையான கூட்டணி தான் அது.
ஏற்கனவே அப்படியே இருக்குது, எந்த பார்வாடும் இல்லை அதில். அதனால் சொல்கிறேன், அனுசரித்து போகிறாங்க. அவங்க கூட்டணியும் அனுசரித்து போகுது.
அவர் சேர்த்து தான் எல்லாம் சேர்த்து பிடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியமான எலெக்ஷன். அதனால் எல்லாம் சேர்த்து பிடிச்சி மறுபடியும் ஆட்சி பிடிக்கிறதுக்கு தான் வழி பார்ப்பாங்க. கொள்கை கூட்டினா அவங்களுக்கு ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு கொள்கை இருக்குது இல்லையா? அதனால் இது எப்படியாவது இந்த கொள்கையை இவங்க திராவிட மாடல் ஆட்சியை மறுபடியும் கொள்கையை கொண்டு வந்து அதில் நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நிறைய கல்விக்காக நிறைய செஞ்சுன்னு இருக்கிறாங்க நம்ம முதலமைச்சர் அவர்.
எங்களுக்கே பயமாக இருக்குது, இவன் என்னடா இவன் வந்தாச்சுன்னா நம்மளும் அழிச்சு விடானோ அப்படின்ட்டு நம்மளுக்கு எங்களுக்கு ஆபத்து கொண்டு வந்துருவானோ இருக்குது. இந்த ஸ்டாலின் அவர் அப்படி மாதிரி இல்லை, அந்த மாதிரி அங்கேயும் சேரல இங்கேயும் சேரல, ஒரு மாதிரி நடுவாக அப்படி போய்கிட்டு இருக்கு, சமமாக போய்கிட்டு இருக்காரு. இது எல்லா பிரச்சனையும் வரும்னு பயமாக இருக்குது. இவங்க பாரதிய ஜனதா அங்கே வந்தால், தமிழ்நாட்டில் வந்தால் திமுக மேலே தலைமையில் கரெக்டாக இருக்காங்களா? மற்றவங்க எல்லாரும் ஏதாவது கொச கொசா நீங்கள் பேசலாம், தலைமையில் கரெக்டாக சமமாக இருக்காங்களா? அதுதான் மெயின்.
இது மக்கள் சொல்லியே கட்சி தலைவர் மக்கள் நம்ம கொள்கை கூட்டணி நீங்கள் கேட்குறீங்களே, அவங்க மக்கள் எதுவும் சொல்லியா மாதிரி.
ஆமாம், உண்மையில் கொள்கைக்காக தான் இருக்காங்க, கொள்கைக்காக தான் இருக்கிறாங்க.
கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க
சீட்டுக்கோசரம் இருக்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கொள்கை, உண்மையான கொள்கை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குது மேடம். நான் திமுக தான் ஓட்டு போடுவேன், அது மாறாது. திமுகவுக்கு ஓட்டு போடுவேன். ஏன்னா மகளிருக்கு இலவச பயணம் இருக்குது, மகளிருக்கு 1000 ரூபா இருக்குது, எல்லாம் செய்கிறாரு, நல்லது தான் பண்ணுறாரு. ரேஷன் கடையிலெல்லாம் நல்ல அரிசியாக இருக்குது. முதல்லலாம் ரேஷன் அரிசி சரியில்லை, ஒரே நாற்றம், புளிப்பாக இருக்கும். ரேஷன் அரிசி பக்காவாக இருக்குது, கரெக்டாக கிடைக்குது மாதம் ஆச்சுன்னா. அவ்வளோ.
ஒருத்தர் சொல்கிறதெல்லாம் நடந்துட்டால் அப்புறம் எதுவுமே இல்லையே. அவர் ஏதோ ஒரு எல்லாரும் எதிர்பார்க்குறத அவரும் சொல்கிறாரு. எல்லாரும் வெற்றி பெறுவான்னு தான் சொல்லுவாங்க, தோல்வி அடைவான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதன் அடிப்படையில் அவர் சொல்கிறாரு.
எல்.முருகன் வந்து அவர் இப்போ ஒன்றும் அவருக்கு வந்து மீடியாவில் வரலிங்க. இதை சொல்லிட்டு உள்ளே வரலான்னு பார்க்குறாரு. மீடியாவில் வாய்ப்பே கிடையாது. கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. தளபதி வந்து எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு போகிறாரு. 2026 கண்டிப்பாக திமுக ஆட்சி தான் மகத்தான வெற்றி பெறும். தலைவர் 200க்கு 200 சொன்னார், 234 வர வாய்ப்பு இருக்குது.
ஒரு சொன்னதை வந்து சென்னையில் நடக்க வாய்ப்பு இல்லை, தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஒரு வேளை மத்தியில் வேணால் நடக்கும். அவருக்கு பதவி கொடுத்து அவர் பதவிக்கு அதை கூட பேசலைன்னா தகுதியாக இருக்காதுல்ல.
திமுகன்னா அவங்க தனி இந்த மதத்தை வச்சு தானே சொல்கிறாங்க. அதனால மற்றவங்க பயப்படுதாங்களா? இவங்க இப்படி இது பண்ணுற பார்த்து மற்ற கிறிஸ்தவங்க பயப்படுறாங்க, முஸ்லீம்காரங்க பயப்படுறாங்களா? தனி மதத்தை வச்சு தானே அந்த பூசை பண்ணிக்கிட்டு இந்த இந்தில் இதில் பூசை பண்ணிக்கிட்டு அந்த இதில் காலுக்கு இதில் கையில் கட்டிக்கிட்டு இந்த காலில் போட்டுக்கிட்டு பொட்டு நாமம் வச்சுக்கிட்டு அது பயப்படுறாங்களா? கிறிஸ்தவங்களும் முஸ்லீம் பாய்க்காரங்க பயப்படுறாங்களா? அதனால யார் ஓட்டு போடுவா? எங்கேருந்து உடையம்மா இது? அவங்க கூட கொஞ்சம் தான் அவங்களுக்கு எதிர்ப்பாகும். அவங்க கட்சி ஓட்டே லேசில் வராது. ஏன்னா இங்கே நிறைய இருக்காங்களா, அதனால மற்ற இடத்துல எப்படி தெரியாது, இங்கே லேசில் அவங்க வந்தாலும் கலவரமாயிரும். அப்புறம் மறுபடியும் பிரச்சனையாக தான் வரும். ஸ்டாலின் வந்து ஒரு மதத்தை வச்சு அவர் கட்சி ஆட்சி ஒன்றும் நடத்தலை, அவர் சமமாக போகிறாரு. அதனால அவர் மேலே மற்ற தெரியாது. அவர் இவங்க வந்து தனி இந்த மதம் இந்து மதத்தை வச்சுருக்காங்க. அதனால நிறைய இந்த கிறிஸ்தவங்க, நான் வந்து கிறிஸ்டின்னு அதனால சொல்கிறேன், இவங்க இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த டிவியில் நியூஸில் வருதுல்ல, அவங்க இந்த மேடையில் பேசுகிறத பார்த்தா எங்களுக்கு கிறிஸ்டின்னு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஆமாம், உண்மையில் கொள்கைக்காக தான் இருக்காங்க, கொள்கைக்காக தான் இருக்கிறாங்க.
கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க
சீட்டுக்கோசரம் இருக்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கொள்கை, உண்மையான கொள்கை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குது மேடம். நான் திமுக தான் ஓட்டு போடுவேன், அது மாறாது. திமுகவுக்கு ஓட்டு போடுவேன். ஏன்னா மகளிருக்கு இலவச பயணம் இருக்குது, மகளிருக்கு 1000 ரூபா இருக்குது, எல்லாம் செய்கிறாரு, நல்லது தான் பண்ணுறாரு. ரேஷன் கடையிலெல்லாம் நல்ல அரிசியாக இருக்குது. முதல்லலாம் ரேஷன் அரிசி சரியில்லை, ஒரே நாற்றம், புளிப்பாக இருக்கும். ரேஷன் அரிசி பக்காவாக இருக்குது, கரெக்டாக கிடைக்குது. மாதம் ஆச்சுன்னா அவ்வளோ கண்டிப்பாக அனுசரித்து தான் போகிறாங்க. அதாவது தான் திருமாவளவன் இருக்கார், மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிங்க இருக்குது, எல்லோரும் அரவணைச்சு போகிறதால தான் இருக்கிறாங்க. அரவணைச்சு போகலன்னா இருப்பாங்களா? அதெல்லாம் சிஎம் பக்காவாக செய்கிறாரு, அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது.
எங்கேயோ போயிருந்தாலும் எல்லாம் கூட்டணி இருக்காங்க, இருக்க தான் இருக்காங்க, எல்லாம் இருக்க மாட்டாங்களே.
அது சும்மா வதந்திங்க. அது திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இல்லை.